ஹாய் ஃபேமிலிஸ், ஈஸியாக 2 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சட்னி தேங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் ஒரு 1/2 கப்பு போட்டுக்கடலை போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு 1/2 கப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் 1 போட்டுக்கலாம். சீரகம் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். பக்கத்தில் பாப்பா தான் ராவடி பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது தனியா கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். சட்னி நல்லா கொஞ்சம் மணமாக இருக்கும். டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் சட்னி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரிச்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரைச்சி வச்ச சட்னியை நம்ம சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது உப்பு போட்டிருந்தோம், அந்த உப்பு உரைக்கல. இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம் சட்னிக்கு. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. சட்னி ரெடி. தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்றதுக்கு இப்போ பன் தோசை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த பேனில் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லா சூடானதும் மாவு ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 3 கரண்டி அளவு இட்லி மாவு ஊற்றிக்கலாம். இப்போ சுற்றியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா மொத்தமாக பன்னு மாதிரி உப்பிட்டு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை திருப்பி போட்டு பார்க்கலாம். கீழே ஊற்றிடாத, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். அப்பாடி, நல்ல வேலை கீழே ஊற்றலை. சூப்பராக திருப்பி போட்டாச்சு. இப்போ நல்லா ஃபுல்லாக சைட்லலாம் வேகணும். நல்லா அமுத்தி விட்டோம்னா தான் நல்லா வந்து வேகும். நல்லா தோசை கரண்டி வச்சு ஃபுல்லாக அமுத்தி விடுங்க, அப்போ தான் வேகும். இல்லைன்னா மாவு இருக்கும், அப்புறம் திட்டுவாங்க வீட்டில், மாவோட சுட்டு கொண்டு வந்து தோசை கொடுத்துருக்குறியேன்னு. யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் bun dosa, Instagram reels open பண்ணாலும் பன் தோசை. அப்படி என்ன தான் இருக்குது பன் தோசையிலன்னு செஞ்சு பார்த்தாச்சு. Wow, super bun dosa ready ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பன் தோசை தேங்காய் சட்னி வாங்க சாப்பிட்லாம். எப்படி இருக்குதுன்னு பாப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க. இப்போ பாப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்ல போகிறாங்க.
சட்னி சூப்பராக இருக்குது, தோசை சூப்பராக இருக்குது. கலக்கிட்டீங்கம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.